ஓம் சாந்தி. பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளை, பதவி பெறுவதற்கான ஆதாரம் படிப்பு. யார் பழைய பக்தர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் நன்றாக படிப்பார்கள் மற்றும் நல்ல பதவியும் அடைவார்கள். கேள்வி: யார் தந்தையின் நினைவில் இருப்பார்களோ அவர்களது அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: நினைவில் இருப்பவர்களிடம் நல்ல குணங்கள் இருக்கும். அவர்கள் தூய்மை ஆகிக்கொண்டே செல்வார்கள். ராயல் தன்மை வந்து கொண்டே இருக்கும். தங்களுக்குள் பாற்கடல் போன்று இருப்பார்கள். மற்றவர்களை பார்க்காமல் தன்னை பார்ப்பார்கள். யார் செய்வார்களோ அவர்கள் அடைவார்கள் என்பது அவர்களது புத்தியில் இருக்கும். ஓம் சாந்தி. பாரதத்தின் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் சாஸ்திரம் கீதை என்பது குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கீதையை கூறியது யார் என்பது யாருக்கும் தெரியாது. இது ஞான விஷயமாகும். மற்றபடி இந்த ஹோலி போன்ற விழாக்கள் நம்முடையது கிடையாது. இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் விழாக்களாகும். விழா என்றாலே ஒரே ஒரு திரிமூர்த்தி சிவஜெயந்தி ஆகும், அவ்வளவுதான். சிவஜெயந்தி என்று மட்டும் எழுதினால் என்று கூறினால் போதாது. திரிமூர்த்தி என்ற வார்த்தை சேர்க்கும் பொழுதுதான் மனிதர்கள் குழப்பம் அடைய மாட்டார்கள். வெறும் சிவஜெயந்தி என்று சொல்லக்கூடாது. திரிமூர்த்தி சித்திரம் இருக்கிறது அல்லவா? கீழே தெய்வீக சுயராஜ்யம் உங்களது பிறப்புரிமை என்று எழுதப்பட்டிருக்க வேண்டும். முதன் முதலில் எல்லையற்ற தந்தையின் அறிமுகம் கொடுத்து கொண்டே இருங்கள். திரிமூர்த்தி சித்திரம் மிகவும் நன்றாக இருக்கிறது. சொர்க்கம் நரகம் இரண்டு புறமும் இருக்கிறது. சக்கரத்திலும் தெளிவாக இருக்கிறது. சேவை செய்பவர்கள் தங்களது சேவையின் முழு செய்தியை பாபாவுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். தன்னை ஈஸ்வரனின் வம்சத்தினர் என்று அனைவரும் கூறிக்கொள்கின்றனர். பிறகு நம் அனைவருக்குள்ளும் ஈஸ்வரன் இருக்கிறார் என்றும் கூறிவிடுகின்றனர். யாருக்கு என்ன தோன்றுகிறதோ அதை கூறிக்கொண்டே இருக்கின்றனர். பக்தி மார்க்கத்தில் மனிதர்களின் நிலை எப்படி ஆகிவிட்டது பாருங்கள். இந்த உலகம் இரும்பு யுகம், தூய்மையற்றதாகும். இந்த சித்திரத்தின் மூலம் நல்ல முறையில் புரிய வைக்க வேண்டும். கூடவே தெய்வீக குணங்களும் தேவை. உள்ளே வெளியே சத்தியமாக இருக்க வேண்டும்.
உங்களுக்கு இந்த ஞானம் மற்றும் விஞ்ஞானம் தான் ஹோலி மற்றும் துரியாகும். அவர்களும் கூட ஹோலி மற்றும் துரியா கொண்டாடுகிறார்கள். ஆனால் அதன் பொருளே அவர்களுக்கு தெரியவே தெரியாது. இன்று ஹோலியாகும். இதை ஹோலிக்கான ஞானமும் கூறிக்கொண்டிருக்கிறேன் என்று பாபா கூறுகிறார். ஞானம் மற்றும் விஞ்ஞானமாகும். ஞானம்தான் படிப்பு என்று கூறப்படுகிறது. விஞ்ஞானம் என்றால் என்ன யாரு யாருக்குமே தெரியாது. விஞ்ஞானம் என்றால் ஞானத்தையும் கடந்து இருப்பது. இங்கு உங்களுக்கு ஞானம் கிடைக்கிறது. இதன் மூலம் நீங்கள் பிராப்தி அடைகிறீர்கள். மேலும் உங்களுக்கு படிப்பு தான் மிகப்பெரிய திருவிழாவாகும். ஆகவே தேக அபிமானத்தை விட்டு ஆத்மா அபிமானியாக மாறுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். வரதானம். ஹோலி சப்தத்தின் அர்த்தத்தை வாழ்வில் கொண்டு வந்து புருஷார்த்தத்தின் வேகத்தை அதிகரிக்கக்கூடிய தீவிர புருஷார்த்தியாகுக. ஸ்லோகன்: அன்புதான் சகஜ நினைவிற்கான சாதனமாகும். ஆகையால் சதா அன்புடன் இருக்க வேண்டும் மற்றும் அன்பானவராக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. திரிமூர்த்தி சிவஜெயந்தி விழாவை பற்றி தந்தை கூறுகின்றார். அதனை பற்றி பார்ப்போம். பாரதத்தின் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தின் சாஸ்திரம் கீதை என்பது குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கீதையை கூறியது யார் என்பது யாருக்கும் தெரியாது. இது ஞான விஷயமாகும். மற்றபடி இந்த ஹோலி போன்ற பண்டிகைகள் எல்லாம் நம்முடையது கிடையாது. இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் விழாக்களாகும். விழா என்றாலே ஒரே ஒரு திரிமூர்த்தி சிவ ஜெயந்தி ஆகும், அவ்வளவுதான். சிவ ஜெயந்தி என்று மட்டும் ஒரு பொழுதும் கூறிவிடக்கூடாது. திரிமூர்த்தி என்ற வார்த்தை சேர்க்கும் பொழுது மனிதர்கள் குழப்பமடைய மாட்டார்கள். திரிமூர்த்தி சித்திரம் இருக்கிறது அல்லவா? கீழே தெய்வீக சுயராஜ்யம் உங்களது பிறப்புரிமை என்று எழுதப்பட்டிருக்க வேண்டும். சிவ பகவான் தந்தை எப்படியாக தந்தையாகவும் இருக்கிறார் அல்லவா? அவசியம் வருகின்றார். வந்து சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குகிறார். ராஜயோகம் கற்பதன் மூலம்தான் சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக முடியும். சித்திரங்களுக்குள் அதிக ஞானம் இருக்கிறது. மனிதர்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு சித்திரங்களை உருவாக்க வேண்டும். யார் அதிகம் பக்தி செய்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் ஞானமும் அதிகம் அடைவார்கள். குறைவாக பக்தி செய்தவர்கள் ஞானமும் குறைவாக அடைவார்கள். பிறகு பதவியும் குறைந்துவிடும்.
வேலைக்காரர்களிலும் வரிசை கிரமம் இருக்கும் அல்லவா? அனைத்திற்கும் ஆதாரம் படிப்பில் இருக்கிறது. உங்களிலும் கூட மிக குறைவானவர்கள் தான் மிக நல்ல முறையில் யுக்தியாக பேச முடிகிறது. நல்ல குழந்தைகளின் நடத்தையும் நன்றாக இருக்கும். குணங்களும் மேன்மையாக இருக்க வேண்டும். எந்த அளவு தந்தையின் நினைவில் இருப்பீர்களோ தூய்மையாகிக் கொண்டே செல்வீர்கள். மேலும் ராயல் தன்மையும் வந்து கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மாதேஸ்வரி அவர்களின் விலைமதிப்பற்ற மகா வாக்கியம். குப்த பந்தனத்தில் உள்ள கோபிகைகளின் புகழ் பாடல். பாராமல் நேசிக்கின்றேன், இருந்த இடத்திலே உன்னை யோசிக்கின்றேன். இப்பொழுது இந்த பாடல் ஏதோ பந்தனத்தில் இருந்த அன்பில் மூழ்கிய கோபிகையின் புகழாகும். இது கல்ப கல்பத்திற்கான விசித்திர விளையாட்டாகும். உன்னை பாராமலே நேசிக்கிறேன். பாவம், இந்த உலகம் என்னவென்று அறியும். கல்பத்திற்கு முன் நடந்தது மீண்டும் திரும்பவும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கோபிகைகள் வீடு வாசல் விடவில்லை. ஆனால் நினைவில் கர்ம பந்தனத்தை முடித்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் எத்தனை மகிழ்ச்சியில் நடனமாடி ஆனந்தத்தில் பாடுகின்றார்கள். எனவே உண்மையில் வீட்டை விடுவதற்கான விஷயமே இல்லை. வீட்டில் இருந்தவாறே அவரை பார்க்காமலே அந்த சுகத்திலிருந்து சேவை செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட சேவை செய்ய வேண்டும்? பவித்திரமாகி பவித்திரம் ஆக்குவதற்கானதாகும். உங்களுக்கு இப்பொழுதும் மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. ஆதியிலிருந்து இறுதி வரை விதை மற்றும் மரத்தின் ரகசியம் உங்களின் பார்வையில் உள்ளது. அனைத்திற்கும் ஆதாரமாக இருப்பது இந்த வாழ்க்கை. இந்த ஞானம் இருபத்தோரு ஜென்மத்திற்கு சௌபாக்கியத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இதில் ஏதேனும் பழைய குல மரியாதையாக விகாரங்கள் இருந்தால் சேவை செய்ய முடியாது. அது தனது குறையாகும். அநேக பேருக்கு இந்த பிரம்மா குமாரியோடு வீடு வாசலை விட்டுவிட்டு வந்து விட்டார்கள் என்று சிந்தனை வருகிறது. ஆனால் வீடு வாசலை விடுவதற்கான விஷயமில்லை. வீட்டில் இருந்தவாறே பவித்திரமாக இருக்க வேண்டும் மற்றும் சேவை செய்ய வேண்டும். இதில் எந்த கடினமும் இல்லை. பவித்திரமானால் தான் தூய்மையான உலகத்திற்கு செல்லும் அதிகாரி ஆவீர்கள். மற்றபடி யார் செல்லவில்லையோ அவர்கள் கல்பத்திற்கு முன்னாலேயே வில்லன் பாகத்தை நடித்தவர்கள். இதில் யாருடைய குறையும் இல்லை. எப்படி நாம் பரமாத்மாவின் காரியத்தை அறிந்துள்ளோம், அதுபோன்று டிராமாவில் ஒவ்வொருவரின் பாகத்தையும் அறிந்து விட்டோம். எனவே இதில் வெறுப்பு வருவதில்லை. அப்படிப்பட்ட தீவிர புருஷார்த்தி கோபிகைகள் ஓட்டம் பிடித்து வெற்றி மாலையிலும் வர முடியும். நல்லது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். என்னவெல்லாம் ஞானத்திற்கான ஆழமான விஷயங்களோ அதை தெளிவாக்கும் விதி உங்களிடம் மிகவும் நன்றாக உள்ளது மற்றும் விளக்கமும் உள்ளது. ஒவ்வொரு விஷயத்தையும் தர்க்க ரீதியாக தெளிவு செய்ய முடியும். தனது அதிகாரம் உடையவர்கள் எந்த மனதின் கற்பனைக்கான விஷயங்களும் கிடையாது. யதார்த்தமானது மற்றும் அனுபவம், அனுபவத்தின் அதிகாரம், ஞானத்தின் அதிகாரம், சத்தியத்தின் அதிகாரம், எத்தனை அதிகாரம் உள்ளது. எனவே அதிகாரம் மற்றும் அன்பு இந்த இரண்டையும் கூட கூடவே காரியத்தில் ஈடுபடுத்துங்கள். ஓம் சாந்தி.
சதாசிவம் உன்னாமம் ஜோதிஸ்வரூபம் உன்ரூபம் பரந்தாமையே உன் இல்லம் தரணியில் சங்கமம் உன் காலம் சத்தியம் காப்பது உன் தர்மம் சத்தியம் காப்பது உன் தர்மம். சத்தியம் சுந்தரம் நீயே, ஞான அன்பு கடல் நீயே, சிவனே சர்வேஸ்வரா. தந்தை நீ தாயும் நீ, அனைத்தும் அறிந்தவன் நீயே, சிவனே சர்வேஸ்வரா. கருணை கடல் நீயே, பரலோகவாசியே நீயே. சிவனே சர்வேஸ்வரா, தூய்மையின் இருப்பிடம் நீயே, சுகத்தின் பிறப்பிடம் நீயே. சிவனே சர்வேஸ்வரா. துன்பம் துடைப்பவன் நீயே, இன்பம் சேர்ப்பவன் நீயே. சிவனே சர்வேஸ்வரா, அறியாமை அகற்றுவாய் நீயே, ஆனந்தம் அளிப்பவன் நீயே. சிவனே சர்வேஸ்வரா, பாவத்தை போக்குவாய் நீயே, கோபத்தை நீக்குவாய் நீயே. சிவனே சர்வேஸ்வரா, விகாரங்கள் விளக்குவாய் நீயே, விடுதலை அளிப்பவன் நீயே. சிவனே சர்வேஸ்வரா. முதற்பொருள் நீ முக்கண்ணன் நீ, மூவர்க்கு முதல்வோனும் நீயே. சிவனே சர்வேஸ்வரா, அருள் சுடர் அசரீரி நீயே, ஆறுதல் அழைப்பவனும் நீயே. சிவனே சர்வேஸ்வரா, நண்பன் நீ, நல்லாசிரியன் நீ, நற்கதி அழைப்பவனும் நீயே. சிவனே சர்வேஸ்வரா, சாந்தி கடல் சர்வசக்தி நீயே, சாட்சியாயும் இருப்பவனும் நீயே. சிவனே சர்வேஸ்வரா, திருமூர்த்தி நீ, திருலோகநாதன் நீ, திருபுவனேஸ்வரனும் நீயே. சிவனே சர்வேஸ்வரா. படைப்பவன் நீ, காப்பவன் நீ, தீவினை அறுப்பவனும் நீயே. சிவனே சர்வேஸ்வரா. குழந்தை நான், தந்தை நீ, உன்னை நாடி வருகின்றேன். சிவனே சர்வேஸ்வரா. இன்றி எனக்கோ மற்றோர் உறவும் இல்லை. சிவனே சர்வேஸ்வரா. ஊரில்லை உறவும் இல்லை, இவ்வுடலும் எனதில்லை. சிவனே சர்வேஸ்வரா. எத்தனை நாள் காத்திருந்தேன் என் தந்தை உனக்கான. சிவனே சர்வேஸ்வரா. அன்போடு வருகின்றேன், அள்ளியே அணைத்திடுவாயே. சிவனே சர்வேஸ்வரா.